அடே அடே கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பண்ணுங்கடா. ஏன்டா இப்படி கொடுமை பண்றீங்க? ஏன்டா பிக் பாஸ் ரூல்ஸ் சொல்லும்போது அந்த ரூல்ஸ் நல்லா கேட்டுக்க தானே சரிங்க. அப்புறம் ஏன்டா இப்படி போட்டு சொதப்பிட்டு இருக்கீங்க? பிக் பாஸ் என்னடா ரூல்ஸ் சொல்லியிருந்தா, ஸ்வாப் மேட்ரப்போ மேனேஜர் சைட்லேருந்து எந்த ஒரு மேனேஜர் மேனேஜராகவே நடந்துக்கல, ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டாங்களோ அந்த ஒரு மேனேஜர் தான் இங்கேருந்து ஸ்வாப் பண்ணி லேபர் சைடு அனுப்பணும். அதே மாதிரி லேபர் சைட்லேருந்து எந்த ஒரு லேபர் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்களோ, வேற லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, இந்த கம்பெனிக்காண்டி உழைச்சிருக்காங்கன்னா அந்த ஒரு லேபரை தான் மாற்றி மேனேஜராக மாற்றணும். அந்த ரெண்டுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுதுல. அங்கே நல்லா ஒர்க் பண்ணவங்க, இங்கே ஒர்க் பண்ணாத ஒரு நபர். ஆனால் இவனை எப்படி ஸ்வாப் பண்ணுறான்னு தெரியுமா? லேபர் சைடில் கூட கொஞ்சம் பரவாயில்ல போல, மேனேஜர் சைடில் ரொம்ப கடுமோக்கியாக ஸ்வாப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. முதல் ப்ரோமோல பிக் பாஸ் வந்து ஸ்வாப்பிங் அறிவிக்கிறாரு. பிக் பாஸ் இதை நேத்தே கொஞ்சம் பண்ணிருக்கலாம்ல. நேற்று வீட்டில் கண்ட மணி சண்டை போயிட்டு இருந்தேன். அப்படி சண்டை போயிட்டு இருக்கும் நைட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு அடே அப்பா ஒரு ஸ்வாப்பை பண்ணுங்கடா அப்படின்னா கண்டிப்பா வீட்டுக்குள்ள திருப்பி ஒரு பஞ்சாயத்து வந்திருக்கும். அந்த கத்தல் கொஞ்சம் கம்மியா இருக்கும்ல. அந்த வத்தலை தின்ன மாதிரி கிடந்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கான் வீட்டுக்கு அருண். நீங்க அந்த ஸ்வாப்பிங்கை கொஞ்சம் நேத்தே வச்சு விட்டுருக்கலாம். நான் தான் சொன்னேன்ல, ஒரு ரெண்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்வாப் வைங்க, அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும். என்ன பிக் பாஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவெல்லாம் வர வச்சுட்டு காலங்காத்தால ஸ்வாப் வைக்கிறாப்ல. இன்னும் லைவ்ல ஸ்வாப் நடக்கலன்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு ஒண்ணு உறுதியா சொல்லுவேன், இந்த ப்ரொமோல காட்டின மாதிரி ஸ்வாப் ஆயிருக்காதான வாய்ப்புகளே கிடையாது. ஓகேவா? ஏன்னா இந்த ப்ரொமோல நல்லா கவனிச்சுன்னா ஸ்வாப்னு சொல்லி பிக் பாஸ் சொன்னோன்னே ஃப்ரண்ட்ல எல்லாரும் வந்து உட்காந்துட்டு மேனேஜர் சைட்ல இருந்து எல்லாரும் கலந்து பேசி யார் அனுப்பிடுறாங்க, Soundariya வை அனுப்பிடுறாங்க. அதே மாதிரி லேபர் சைட்ல இருந்து எல்லாரும் கலந்து விளையாடி யார் அனுப்புறாங்கன்னா ரஞ்சித் அவர்கள் அனுப்புறாங்க. இதுல லேபர் சைட்ல இருந்து வந்த ரஞ்சித்தை கூட நான் ஒத்துப்பேன். ஓகேவா? ஏன்னா லேபர் சைட்ல இருந்து நல்லா ஒர்க் பண்ண ஒரு நபர் தான் வரணும். அவர் கூட பரவாயில்ல, அந்த மனுஷன் ஏதோ ஒர்க் பண்ணாரு, உண்மையா சைக்கிள் ஓட்டினாரு, நேற்று பனிஷ்மெண்ட் பண்ணாரு, அந்த மாதிரி நிறைய வேலைகளை இந்த மனுஷன் பண்ணதான் செஞ்சிருக்காரு, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். உண்மையாவே லேபர்ல ஒரு சூப்பரா பண்ணியிருக்காரு. ஓகேவா? அதை தாண்டி யாரா பண்ணாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கதான் செய்றாங்க, இல்லைன்னு இல்லை, அதை தாண்டி கண்டிப்பா பண்ணியிருக்காங்க. ஏன்னா லேபருங்கிறது ஒர்க் பண்றது மட்டும் கிடையாது, அதை தாண்டி லேபருக்குள்ள ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை கரெக்டாக பேசுறது இருக்கு. ஸோ அந்த வகையில் ஒரு சில பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. யார் மாறுவாங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஓகேவா? கடைசியாக சொல்றேன். அதே மாதிரி மேனேஜர் சைடில் கொஞ்சம்னா Soundariya என்ன பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல குரல் கொடுத்துருக்காங்க, நிறைய இடங்கள்ல பேசியிருக்காங்க, அங்கே போய் நிறைய விஷயங்களை வார்ன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அந்த தொப்பி மேட்டர்லாம் எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் சொன்னாங்க, இந்த சேஃப்டி கார்டு வந்து போட்டு தான் ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறது. ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு மேனேஜர், ஸோ மேனேஜர் அவங்களுக்கான வேலையை அவங்க பார்க்க தான் செஞ்சிருக்காங்க. ஸோ வேலையே பார்க்காத ஒரு நபர் அனுப்பணும். அப்படி வேலையே பார்க்காத நபர் எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகாவும் விஜய் விஷாலும் மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரும் சுத்தமாக எதுவுமே பண்ணல, சுத்தம் ஒரு ஒரு நயா பைசாக்கு எதுவுமே பண்ணல. அந்த ரெண்டு பேரும் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. இல்லை விஜய் விஷாலோட ஒத்துப்பேன் ப்ரோ. விஜய் விஷால் கூட சரி நான் நேற்று ஏதோ பண்ணான், ஒரு சில இடங்களில் போய் பேசினா, அந்த சேஃப்டி கார்டு மேட்டரில் கூட அவங்க கூட நின்னாங்க. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு சில இடங்களில் பேசியிருக்காங்க. ஆனால் சண்டைன்னு வரும்போது தர்ஷிகா விஜய் விஷால் ரெண்டுமே ஒன்று தான், ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதில்லை அப்படின்னு மாதிரி இங்கிட்டு சண்டை நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டும் கப்பலாக உட்காந்து இந்த டேபிளில் உட்காந்து வேன்னு பார்த்துட்டு இருந்துச்சு. ஓகேவா? அந்த வகையில் ரெண்டு பேரும் சலிச்சவங்க இல்லை. ஆனால் விஜய் விஷால் கூட லைட்டாக ஒரு சில இடங்களில் பேசியிருக்கான்னு சொல்கிறேன். ஓகேவா? இங்கே ஒர்க்கர்ஸ்ட்ட போய் பேசியிருக்கான். ஆனால் தர்ஷிகா வந்து எந்த ஒரு இடத்துல நேற்று நான் கவனிச்ச ஒருத்திக்கு ஒர்க்கர்கிட்ட போய் பேசவே இல்லை.
பேசவே இல்லை, சும்மா உட்காந்துருக்காங்க. ஆனால் அப்படி நான் சொல்லிட்டா ப்ரோ, இப்படி சும்மா உட்காந்து அவங்களுக்குள்ள மேனேஜருக்குள்ளே சில பல கருத்துக்களை மட்டும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்களே, இப்படி ஷேர் பண்ணுறதே அவங்க பெரிய விஷயமா நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஷேர் பண்ணுறதே அவங்க ஒரு பெரிய கேமர் மாதிரியும் தான் அந்த வீட்டுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட் போடுற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு நயா பைசாக்கு எதுவுமே பண்ணலங்கிறது அர்த்தம், ஓகேவா? ரெண்டாவது ஜெஃப்ரி கூட சொல்லலாம். அதாவது கடைசியாக சொல்கிறேன், அந்த ரெண்டு பேரை தாண்டி அடுத்த ஜெஃப்ரிக்கு வரேன், அதுக்கடுத்து தீபக் கூட வரலாம். இல்லை தீபக் இல்லை, ஜெஃப்ரிக்கு பதிலாக தீபக் வரலாம், ஓகேவா? சாரி, நான் ஜெஃப்ரி சொல்கிறேன், தீபக் வரலாம். தீபக்குமே பெருசாக எதுவுமே பண்ணவே இல்லை. மேனேஜர் ஸ்கூலில் நிறையா கருத்து கொடுக்குறாரு தவிர பெருசாக அங்கே போய் லேபர் சைடில் இறங்கி நின்று பேசலாம் நான் அது பார்க்கவே இல்லை. இப்போ நேற்று கவனிச்ச வரத்துக்கே ரெண்டு மூணு சைக்கிள் ஸ்வாப்பிங்கில் போய் பேசியிருக்காரு தவிர அதை தாண்டி அவர் எங்கேயுமே பேசவே இல்லை, ஓகேவா? ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து தர்ஷிகா, ரெண்டாவது விஜய் விஷால், அடுத்த தீபக் கூட சொல்லலாம். அவருமே கொஞ்சம் கம்மியாக தான் ஒர்க் பண்ணுறாரு. அதுக்கான காரணம் நேற்று நடந்த சண்டை. நேற்று காலங்காலத்தில் அருண் கூட ஒரு சண்டை போட்டார்ல அந்த லேபர் மேட்டரை வச்சு, அந்த மேட்டர்லேயே ஒரு கொஞ்சம் பயம் வந்துட்டு, ஓகேவா? இதுக்கப்புறம் லேபர்கிட்ட ஏதாவது சொல்லி அதை அங்கேருந்து அருண் ஏதாவது திருப்பி விட்டு பஞ்சாயத்தாக்கி அது வெடிச்சு வெளியே நமக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவர் பயந்துட்டாரு. அதனால மட்டுமே அவர் பெருசாக எதுவுமே பண்ண மாட்டேங்கிறார். பட் இந்த இடத்துல இன்னொன்று சொல்லிக்கிறேன், அருண் மட்டும் அங்கேருந்து இங்கே ஸ்வாப் ஆகி வந்துட்டாருன்னா கண்டிப்பாக தீபக் நல்ல ஒரு பிளே பிளே கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ள இந்த கத்துற சத்தம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒயோ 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 ஒயோன்னு நேற்று கற்று கத்துன்னு கத்தி நம்ம காதை கழிச்சு விட்டானு. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு பேர் டிசர்வ். அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் பண்ணல ரஞ்சித் கண்டிப்பாக வருவார், இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். நேற்று பனிஷ்மெண்ட்லாம் பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு, மூஞ்சி சொல்லிக்காம நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்காரு. அதை தாண்டி என்னை பொறுத்த வரைக்கும் பவித்ரம் சூப்பராக பண்ணியிருக்காங்க, அன்சிதா சூப்பராக பண்ணியிருக்காங்க, சத்யா கூட நேற்று கொஞ்ச நேரம் ஓட்டினார், அப்புறம் இன்னைக்கு காலைல தான் ஓட்டிட்டு இருக்காரு. ரயானும் நேற்று கொஞ்சம் பரவாயில்ல. எல்லாருமே நல்லா தான் பண்ணாங்க. அந்த சைடில் நான் யாரையுமே குறை சொல்ல மாட்டேன், ஏன்னா யாருமே மூஞ்சி சுழிச்சு இல்லை. ஏன்னா இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சைக்கிள் ஓட்டுறது தான் இருக்கிறதுல ஈஸி. அதாவது அந்த டீமுக்கு தான் ரொம்ப ஈஸி. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பணி சைக்கிள் ஓட்டுறது மட்டும்தான், ஓகேவா? வெறும் மணிக்கு சைக்கிள் மட்டும்தான் ஓட்டணும். ஆனால் இந்த பக்கம் மேனேஜராக இருக்காங்க தெரியுமா, அவங்க தான் இந்த லேபர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கவனிக்கணும், சாப்பாடு செய்யணும், அப்பப்போ ஏதாவது ஸ்வாப்பிங் நடந்தால் போய் கேமரா முன்னாடி சொல்லணும். அப்புறம் தெரியாமல் கூட டக்குன்னு உங்கள் கான்சியஸ் இழந்து கூட ரெஸ்ட் ரூம் போயிடக்கூடாது, அங்கே எதுவும் சொல்லாமல். அப்படி போனீங்கன்னா பிக் பாஸ் மேலேருந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருவார். இப்போ நேற்று கொடுத்தாரு ஜெஃப்ரி வந்து அங்கே மூணு பேர் சைக்கிள் எழுத்திட்டு இருக்கும்போது என்ன பண்ணுன்னு தெரியாம ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்திருப்பாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை கம்பேர் பண்ணும்போது சைக்கிள் ஓட்டுற டீமுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் அவங்க ரொம்ப ஈஸியாக இருந்து ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி காட்டிக்கிறாங்க. இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து அருண் வந்து ஒரு டைலாக் விட்றாப்புல, அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை வந்து ஒரு வேலைக்கார மாதிரி தான் பார்க்குறாங்க, நம்மளை வேலைக்கார மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்கன்னு சொல்லி அருண் நிறைய டைலாக் விட்டாப்புல. ஒரு இடத்து இந்த இடத்துல நான் கண்டிப்பாக கொஸ்டின் கேட்டே ஆகணும், எந்த இடத்துல ஒரு வேலைக்கார மாதிரி யாராவது ட்ரீட் பண்ணீங்க பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு இடத்துல ஓ இதை செய்யா, ஓ அதை பண்ணி அப்படி எங்கேயா சொல்லியிருக்காங்களா? எதுவுமே இல்லை. போவாங்க, கேஸ் தேவைப்படுது ஸ்வாப் பண்ணிக்கோங்க, யார் மாத்துறீங்க, நீங்கள் மாத்துறீங்களா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இவ்வளோ தான் நடக்குதே தவிர யாரும் அவங்கள வேலைக்கார மாதிரி ட்ரீட் பண்ணல. ஸோ இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை மேனேஜர் சைடில் மட்டும்தான் இருக்குது. அதை புரிஞ்சிக்காம அவங்க உட்காந்து கத்திட்டு இருக்காங்க. சரி ஓகே, மேனேஜர் சைடில் கஷ்டம் இருக்கு இருந்துட்டு போட்டு லேபர் சைட்லேருந்து யார் நல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்க இங்கே வந்தால் கரெக்டாக இருக்கும்டா. என்ன பொறுத்த வரைக்கும் பவித்ரா வந்தால் கரெக்டாக இருக்கும். அப்படி அடுத்த கட்டமாக பார்க்கும்போது அருண் வந்தால் நல்லா இருக்கும். அருண் வந்து நல்லா வேலை பார்த்தாருன்னு சொல்ல, நல்லா வேலை பார்த்தாரு. அதையும் தாண்டி அந்த மனுஷன் இங்கே வந்தால் கொஞ்சம் கத்தாமல் இருப்பார் ப்ரோ. நொய் நொய் நொயின்னு கத்தினே இருக்காரு ப்ரோ. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்கே நடக்கலை. ஆல்ரெடி இது ஒரு டம்மி டாஸ்க்கு தான். இதுக்கு வந்து ஒரு ப்ரொமோட் ப்ரொமோஷன் பண்ணானு பாருங்க. எனக்கு அது அந்த ப்ரொமோஷன் எவன் கிளப்பிவிட்டான் அவனை முதல் பிடிக்கணும். அப்படியே பிக் பாஸ் வரலாற்றுலேயே புது டாஸ்க்கு இது வரைக்கும் வச்சதில்லை. ரொம்ப பயங்கரமான டாஸ்க்கு. சண்டை வருமா? ஏய், இந்த டாஸ்க்கு எப்படா சண்டை வரும்? லேபர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஜாலியாக பண்ண ஆரம்பிச்சா டாஸ்க்கு சண்டையே வராதுடா. எப்படா சண்டை வரும்? ஏடா ஏன் பண்ணி வைக்கிறீங்க? எளவு உங்க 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 வேற என்ன நியூ டாஸ்கில் தீய வைக்க இல்லை. நேற்று மட்டும் அருண் இல்லைன்னா வீட்டுக்குள்ள சண்டை இல்லை. அருணும் முத்துக்குமாரும் நேற்று மோதிக்கலனா வீட்டு என்ன எளவு கண்டென்ட் இருந்துருந்துருமா? இந்த தர்சிக்காவும் இந்த விஜய் விஷாலும் காதல் பண்ணுற கர்மத்தை தான் நம்ம பார்த்துருக்கணும் உட்காந்து. இந்த கர்மத்தை நைட் ரெண்டு மணிக்கே பார்க்க முடியல. இது எளவு காலையிலையும் பார்த்தா இங்கே கண்ணுங்கெல்லாம் செத்து போயிடும் நண்பர்களே. மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்வாப் நடக்காது முடியும் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அந்த ப்ரொமோலை கவனிச்சுன்னா அந்த சைட்லேருந்து ஜாக்லின் வந்து ஆப்போசிட் பண்ணுறாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்சிதா ஆப்போசிட் பண்ணுறாங்க, சத்யா ஆப்போசிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஸ்வாப்பிங் எனக்கு தெரிஞ்சு நடக்காது. ஏன்னா நமக்கு வந்து நியூஸ் படி இன்னைக்கு ஒரு ரெண்டு ஸ்வாப் நடக்குது. அந்த ஒரு ஸ்வாப்பில் எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமாரன் இல்லாட்டினா விஜய் விஷால் மாறதா சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஸ்வாப்பில் வந்து பிக் பாஸ் ஏற்றி விட்டார் மேலே, இந்த கவனிச்சிருப்பீங்க. இந்த ஸ்வாப்புக்கு உங்களுக்கு ஓகேவா கரெக்டாக இருக்கான்னு கேட்டிருப்பாரு. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு மாற்றுவாங்க. விஜய் விஷால் தான் ஸ்வாப் ஆவார்னு எனக்கு தோணுது. நான் கெஸ் பண்ணுற வரைக்கும் விஜய் விஷால் தான் ஸ்வாப் ஆவார். ஏன்னா அவர் நேற்று நைட்டே முடிவு பண்ணிட்டார் அவர் ஸ்வாப் ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு இந்த இடம் பிடிக்கல. அவருக்கான ஆள் அங்கே அருண் அங்கே தானே இருக்காப்புல, அதனால் அவர் அங்கே தான் போவாப்புல. ஸோ அதனால் அவங்க தான் ஸ்வாப் ஆவாங்க. அடுத்தது அந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது பவித்ரா இல்லை அருண், அந்த ரெண்டு பேர்ல தான் யாராச்சும் ஒருத்தர் ஸ்வாப் ஆவாங்க. எனக்கு தெரிஞ்சு பவித்ரா ஸ்வாப் ஆவாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா அருண் வந்து ரொம்ப சீன் போட்டுட்டு இருக்காப்புல, எனக்கு ஸ்வாப்பிங்லாம் வேணாம், நான் மேனேஜர்லாம் ஆகல, நான் இங்கே இருக்கேன், எனக்கு இங்கே தான் வேணும்னு சொல்லி சீன் போட்டுட்டு இருக்காப்புல. மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு பவித்ரா ஸ்வாப் ஆவாங்க, இங்கேருந்து விஜய் விஷால் ஸ்வாப் ஆவான், அப்படி இல்லைன்னா Muthu ஸ்வாப் ஆவான். இதுதான் நடக்க போகுது. ஏன்னா அங்கே நல்லா கவனிச்சுன்னா இவங்க யாருமே விட மாட்டாங்க. அங்கே மூஞ்சி செத்து போய் தான் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. இல்லை ரஞ்சித் ரொம்ப ஜாலியாக அங்கே போய் நின்னாரு, அப்பா மேனேஜர் ஆகிட்டோன்னு சட்டு நீங்கள் எல்லாம் ஆப்போசிட் பண்ண வச்சுன்னா நெஞ்சில் கை வச்சுட்டாரு ஓ அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தத்தில் இன்னைக்கு பஞ்சாயத்துகள் இருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு பெருசாக இருக்காது. ஆனால் உள்நாட்டு போர் வரும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உள்நாட்டு சண்டைகள் தான் வரும். அது கண்டிப்பாக அது மட்டும் தான் இருக்க போகுது. அண்ட் இன்னொன்று சொல்லி ஆகணும், எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இந்த டாஸ்க் க்ளோஸ் ஆயிரும். அப்படி க்ளோஸ் ஆகும்போது இந்த ஒரு நபருக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போனால் கரெக்டாக இருக்கும்னா யாரை சொல்லுவீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. அடுத்த பார்க்கலாம்.